வணக்க மகளே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கின்றோம். Bigg Boss season nine start பண்ணிடுச்சுங்க. ஒரே திருவிழாவாக இருக்குது. யார் யார் போட்டியாளர்கள் உள்ளுக்கு வராங்க அப்படின்னு எல்லாருமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த இந்த நேரத்தில் முதல் ஆளாக உள்ளுக்கு என்ட்ரி ஆகுறாரு நம்ம watermelon star diwaker. அவர் வந்து முத ஆளாக வந்து வாராரு உள்ளுக்கு. வந்த கைக்கே எல்லாருக்குமே என்னடா இவரா வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் பதற்றமும், எவ்வளவோ பேர் இருக்காங்களே இவரை எப்படி எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட எல்லாருக்குமே இருந்துச்சு. ஏன்னா சமூக வலைதளங்களில் வந்து அதிகமாக ட்ரோல் பண்ணப்பட்டு வரும் தற்போது காலத்தில் வந்து இந்த நம்ம watermelon star திவாகரை சொல்லலாம். ஏன்னா ஒரு சமூக வலைதளங்கள் குறிப்பாக சோஷியல் மீடியாவான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக், யூடியூப் ஆகியவற்றில் வந்து இவர் வந்து ஓட்டமெலோன், அதாவது தர்பூசணியை கையில் வச்சுக்கிட்டு இவர் பண்ணுற அலப்பறை வந்து தாங்க முடியாமல் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒருவரை வந்து நம்ம பிக் பாஸ் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மாதிரி பேசிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் அடே இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே விஜய் டிவி மேலே ஒரு பெருமை, ஒரு ஆனந்தம் இப்படி கூட சொல்லலாம். அப்படியான ஒரு மனநிலையில தான் பார்த்துட்ருக்காங்க. அதாவது சாதாரணமாக இருக்கவங்களுக்கு கூட விஜய் டிவி வாய்ப்பு கொடுக்குது, அவங்கள வளர வைக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வரவேற்கிற அதே சமயத்தில் ஒரு சாரார் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, வந்த கைக்கே நம்ம watermelon star வந்து விஜய் சேதுபதியே கலாய்ச்ச அந்த ஒரு நிமிடம் வந்து எல்லாரையும் சிரிக்க வச்சிருச்சு. இப்போ நான் நடிச்சு காட்டணுமா அப்படின்னு watermelon star வந்து நம்ம திவாகர் வந்து விஜய் சேதுபதி சேதுபதியை கேட்குறப்ப, எப்பா சாமி நீ முத உள்ளுக்கு போயா அப்படின்னு சொல்கிற மாதிரி vijay sethupathi வந்து சொல்லிட்டாரு. இப்போ இந்த சீசன் நைன் வந்து ஸ்டார்டில் வந்த நம்ம திவாகரால் முதல்லையே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன அலப்பறைகளை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்மளுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அங்கே போயிட்டு அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நிறைய போட்டியாளர்கள் வந்து இந்த பயணம் வந்து புதுமுகங்களாக தான் இருக்காங்க. ஏன்னா வழமையாகவே பிக் பாஸ் அப்படிங்கிறப்ப எல்லாருமே அதிகமாக பார்த்து சோஷியல் மீடியாக்களில் பார்த்து கண்ட முகங்கள் தான் அதிகமாக காணப்பட்டுச்சு. ஆனால் இந்த ப சீசனில் வந்து நிறைய புதுமுகங்களுக்கு வந்து நம்ம பிக் பாஸ் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கு. அவங்கள வந்து வளர விடணும், அவங்களுக்கான அடுத்த கட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் கூட இருக்கலாம். இப்படி நிறைய புதுமுகங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கு நம்ம பிக் பாஸ். எனவே அதற்கு ஒரு சல்யூட் பண்ணிக்கிட்டு விஜய் டிவிக்கு. சரி, இனி நம்ம watermelon star diwaker உள்ளுக்கு என்னென்ன அலப்பறைகளை பண்ண போகிறாரு, அம் அது மட்டும் இல்லாமல் மற்ற போட்டியாளர்கள் என்னென்ன மாதிரியான அவங்களோட இதுதான் அவங்க அப்படிங்கிற மாதிரி காட்ட போகிறாங்க. எனவே நாம் அது தொடர்பாக பல வீடியோக்களை உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கோம். எனவே தவறாமல் நம்ம kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பிக் பாஸில் என்னென்ன நடக்க போகுது, யார் வெளியே போகிற போகிறா, யார் உள்ளே வர போகிறா அப்படிங்கிற முழு தகவலையும் தரதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கோம். எனவே இப்போவே நம்ம kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம்.